நாடாளுமன்ற தேர்தலோடு சேர்த்து சட்டப்பேரவை தேர்தலும் வராதா என தமிழக மக்கள் ஏங்குவதாக திமுக தலைவர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி அருகே ஜமீன் கொரட்டூர் கிராமத்தில் நடந்த ஊராட்சி சபை கூட்டத்தில் கலந்து கொண்ட ஸ்டாலின் மக்களின் குறைகளை கேட்டறிந்தார். பின்னர் பேசிய அவர், உள்ளாட்சி தேர்தல் நடத்தப்படாததால் கிராமப்புறங்களில் மக்கள் நலப் பணிகள் மேற்கொள்ளப்படாததற்கு காரணம் என குற்றம் சாட்டினார். திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் வேலையாக உள்ளாட்சி தேர்தலை நடத்துவோம் என்றும் ஸ்டாலின் உறுதியளித்தார். அதிமுகவுடன் பாமக கூட்டணி வைத்ததை கடுமையாக விமர்சித்த ஸ்டாலின் இந்த விஷயத்தில் ராமதாசும் அன்புமணி ராமதாசும் நாடகம் ஆடுவதாக குறிப்பிட்டார். அதிமுக ஆட்சியை மத்தியிலுள்ள மோடி ஆட்சி காப்பாற்றிக் கொண்டிருப்பதை கூறிய ஸ்டாலின், வரும் நாடாளுமன்ற தேர்தலோடு சட்டமன்ற தேர்தலும் வராதா என மக்கள் ஏங்குவதாகவும் குறிப்பிட்டார்.
என்ன எதிர்நோக்கி எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், நாடாளுமன்ற தேர்தலோடு இந்த 21 தொகுதிகள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு சட்டமன்ற பொது தேர்தல் வராதா, வந்ததற்கு பிறகு ஒரு மிகப்பெரிய வெற்றி திராவிட முன்னேற்ற கழகம் அடையாதா, அதன் மூலமாக தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனைகள் தீராதா என்ற ஏக்கத்தோடு காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் உண்மை.